அருள்மிகு கொளஞ்சியப்பரை தரிசனம் பண்ணிட்டு நேரா விருதாச்சலத்திற்கு வந்துட்டோம். ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம விருதாச்சலத்துல மூன்று சித்தர்கள் ஒரே இடத்துல ஜீவசமாதி ஆயிருக்காங்க. அந்த கோவிலை தரிசனம் பண்ண போறோம். தாத்தா சுவாமிகள், நிர்வாண முத்துக்குமார சுவாமிகள் மற்றும் சிவபழனி ஞானி சுவாமிகள் ஆகிய மூவரும் இங்கே ஜீவசமாதி ஆயுள்ளனர். நாம மடத்துக்கு போய்கிட்டே மூன்று மகான்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். முதல்ல sri thatha swamigal. திருமுதுகுன்றம் என்னும் விருதாச்சலத்துல 1936ஆம் ஆண்டு மக்களால் சித்தர் என உணர பெற்றுள்ளார் இவர். பல வருடங்களா இவர் எந்த ஊரு எந்த பேருன்னே தெரியாம இந்த இடத்துல உழவிட்டு இருந்திருக்காரு. பாலர், பித்தர், பைசாசர் போல உழவிட்டு இருந்தாராம். இரண்டாவது ராமர் தெரு கடைசியில சித்தர் மடம் அமைஞ்சிருக்கு. இந்த தெரு மணிமுத்தாற்றங்கரையில் உள்ளது. விருதாச்சலம் நீதிமன்றம் எதிரே இந்த சாலை அமைந்துள்ளது. உங்களுக்கு வேணும்னா கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பயன்படுத்திக்கலாம். முக்காலமும் உணர்ந்து வாக்குகள் வெளிப்படுத்துவதும் ஓதாமல் உணர்ந்தவருமாக தெரிந்தார். எல்லாரையும் தாத்தான்னு கூப்பிட்ட காரணத்தால தாத்தா சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். சுவாமிகளை ஜீவன் முத்தரென உணர்ந்த விருதாச்சலம் மக்கள் ஆங்கில வருடம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சுவாமிகளை புஷ்ப விமானத்தில் எழுந்தருளிவித்து தெய்வத்தைப் போல 8 வீதிகளிலும் பட்டண பிரவேசம் செய்வித்து தொண்டர் மடத்தில் சுவாமிகளை புலித்தோலாசனத்தில் அமரச் செய்து மகிழ்ந்தனர். ஊர் மக்களாலும் சிவராமலிங்க சுவாமிகள், நிர்வாண முத்துக்குமார சுவாமிகள் போன்ற மகான்களாலும் பூஜிக்கப்பட்டார். இவ்வாறு அருளாட்சி நடத்திய சுவாமிகள் மக வருடம் ஐப்பசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தில் தொண்டர் மடத்தில் பரிபூரணம் அடைந்தார். ஃபெங்கல் புயல் நாள் அன்னைக்கு தான் எங்களோட ஆன்மீக பயணம் அமைஞ்சிருந்தது. புயல்னால கோவிலை பூட்டி வச்சிருந்தாங்க. கோவிலுக்கு எதிரே உள்ள வீட்டில் சாவியை வாங்கிட்டு நாங்க கோவிலை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். நாம பார்த்துட்டு இருக்கிறது மணிமுத்தாறு கரையில கோவில் அமைஞ்சிருக்கு. மகான்களுக்கு உரிய முறையில் ஜீவசமாதி பீடம் கோவில் எழுப்பப்பட்டு சிவலிங்க பிரதிஷ்டை இங்கு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் ஸ்ரீ தாத்தா சுவாமிகளின் குரு பூஜை இங்கு நடைபெறும். அடுத்ததா ஸ்ரீ நிர்வாண முத்துக்குமார சுவாமிகளை பற்றி தெரிந்து கொள்வோம். சுவாமிகளது இயற்பெயர் முத்தையா என்பதாகும். தமிழ், ஆரியம், கிரந்தம், மலையாளம் எனும் பல மொழி கல்வியை பயின்றார். சமஸ்கிருத பிரம்மச்சாரிய விரதமும் சுரவாசிரமும் மேற்கொண்டு பல தல யாத்திரைகள் செய்தார். சுவாமிகள் இமயம் முதல் ராமேஸ்வரம் வரை யாத்திரை புரிந்து ஆங்காங்குள்ள மடாதிபதிகளையும் அனுபூதிமான்களையும் கண்டு ஆசீர் பெற்றார்கள்.
சிவபிரகாச கட்டளை முதல் குமாரதேவர் சாஸ்திரம், நவநீதம் ஞான வாசிட்டம் முதலான பல சாஸ்திர நூல்களையும் முறையாக பாடம் கேட்டு தெரிந்தார். புராண இதிகாச நூல்களையும் கற்றுத் தேர்ந்தார். திருநெல்வேலி வல்லநாடு சிவராமலிங்க சுவாமிகள் சுவாமிகளுக்கு பஞ்சாரட்ச மந்திரோபதேசமும் ஞான தீட்சையும் செய்து ஆட்கொண்டு அருளினார். சுவாமிகளுக்கு முத்துக்குமார் என்ற தீட்சா நாமமும் வழங்கி அருளினார். அது முதல் சுவாமிகள் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமிகள் என்று அழைக்கப்படலாயினார். சுவாமிகள் சகச நிட்டை பெற்றதனால் நடை சமாதியினர் ஆயினார். ஆகவே விழித்த கண் ஞானியாய் திரிவராயினார். சுவாமிகள் எதிர்கால நிகழ்வுகளை முன்னறிவிப்பவராகவும் அவருடைய வாக்கு பலிக்கும் சித்தியும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு வேறூர்களில் உள்ள மெய்யடியார்களுக்கு காட்சி கொடுத்தும் தீரா நோய்களை தீர்த்தும் உயிர் பிச்சை வழங்கியும் பல அற்புதங்களை நிகழ்த்தி வந்தார். சுவாமிகள் முற்றும் துறந்த நிலையில் சடைமுடி, திருநீறு, யோகத்தண்டு, நிர்வாண நிலை, மௌன விரதம், கர பாத்திர பிச்சை எனும் திருக்கோலம் கொண்டு விளங்கினார். சுவாமிகள் காளஹஸ்தியில் ஒரு குகை ஆசிரமத்திலும், எதிர்காலம் விருதாச்சலத்தில் ஒரு குகையிலும், சுவாமி மலையில் ஸ்ரீ கனகசபை செட்டியாரால் செயற்கையாக கட்டப்பட்ட குகையிலும் இன்னும் பல இடங்களிலும் தங்கி தவம் இயற்றியுள்ளார். சுவாமி தனது கடைசி காலத்தில் விருதாச்சலம் ஸ்ரீ தாத்தா சுவாமிகள் ஆலயத்தில் தங்கியிருந்தார். அங்கேயே சுவாமிகள் பரிபூரண நிலையடைந்தார். நந்தியை அடுத்துள்ள பலிபீடத்தின் கீழ் நிர்வாண முத்துக்குமார சுவாமிகளின் ஜீவசமாதி பீடம் அமைந்துள்ளது. அடுத்ததாக ஸ்ரீ சிவ பழனி ஞானி சித்தரை பற்றி தெரிந்து கொள்வோம். இவர் மேரு சதாசிவ பிரம்மேந்திரால் பரம்பரை பிரம்ம மோன நிறுவன முத்துக்குமார சுவாமிகளின் சிஷ்யர். கொங்கு நாட்டில் மேல சிதம்பரம் என்று வழங்கும் பேரூரை அடுத்த காரமடைக்கு அருகில் அமைந்த கொண்டையம்பாளையம் கிராமத்தில் சுவாமிகள் பிறந்தார். சுவாமிகளின் இயற்பெயர் பழனி. முன்வினை பயனால் சுவாமிகள் வீட்டிலிருந்து புறப்பட்டு திருப்பதி சென்று ஆண்டவனை தரிசித்து காளஹஸ்தி வந்தடைந்தார். அப்போது காளஹஸ்தி யோக விநாயகர் குகை கோவிலில் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமிகள் தவம் இயற்றி வந்தார். பழனி சுவாமிகள் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமிகளிடம் சமய தீட்சை பெற்று குரு உபதேசித்த பஞ்சாட்சரத்தை விநாயகர், குருசுவாமி இவர்களின் படங்களை முன்வைத்து சுமார் 7 வருடங்களுக்கு அதிகமாகவே ஏகாந்த நிலையில் இருந்து இரவும் பகலும் கோடிக்கணக்கில் ஜெபம் செய்து வந்தார். அதன் பலனாய் பல அருள்நிலையை பெற்றார். பின்னர் கால்நடையாகவே யாத்திரைகள் செய்து விருதாச்சலத்தை அடைந்து தாத்தா சுவாமி ஆலயத்தில் திருப்பணி செய்து வந்தார்கள். அப்பொழுது பழனி சுவாமிகள் கனவில் சத்குருவாகிய sri muthukumara swamigal தோன்றி விருதாச்சலத்தில் உள்ள ஸ்ரீ குமாரதேவர் மடத்திற்கு சென்று பண்டார சன்னதிகள் இடம் கேட்டால் சந்நியாசம் கொடுப்பார் என்று கூறினார்கள்.
குருவின் வார்த்தையை கேட்ட சுவாமிகள் ஸ்ரீ குமாரதேவர் மடத்திற்கு சென்று அங்கிருந்த ஸ்ரீவாரி சுப்பிரமணிய பண்டார சுவாமிகளிடம் தனக்கு சொப்பனத்தில் உத்தரவு கிடைத்ததை கூறினார். ஸ்ரீ பண்டார சந்நிதிகளுக்கும் யோகத்தில் முன்பே தெரிந்ததால் மடத்தின் முறைப்படி பழனி சுவாமிகளுக்கு காவியம் வழங்கினார். விருதாச்சலத்திற்கே வந்து தாம் முன்பு திருப்பணி செய்து வந்த தாத்தா சுவாமி ஆலயத்தில் விநாயகர், சிவலிங்கம், நந்தி பீடம் முதலியவற்றை பிரதிஷ்டை செய்தார். நவம்பர் 24, 1947 கார்த்திகை மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கும்பாபிஷேகமும் பழனி சுவாமிகள் செய்வித்தார். ஸ்ரீ முத்துக்குமார சுவாமிகள் திருவடி சூட்டி நிர்வாண தீட்சையும் சிவபழனி சுவாமி எனும் தீட்சா நாமமும் அளித்தார்கள். சுவாமிகளும் உச்சி பொழுது கைப்பிச்சை ஏற்றுக்கொண்டு வரலானார்கள். இவ்வாறு இருக்கும் நாளில் தனது மோட்ச காலம் நெருங்குவதை அறிந்த சுவாமிகள் விருதாச்சலம் தாத்தா சுவாமி ஆலயத்தை ஐயா மௌனசாமியை பாதுகாத்து வருமாறு நியமித்தார். தாம் அடக்கமாக ஸ்ரீ தாத்தா சுவாமிகள் சமாதி முன்பு உள்ள நந்திக்கு கீழே குகை போல தோண்டச் செய்தார். தாம் குகைக்குள் சமாதியாகும் நாளை அனைவருக்கும் முன்னதாக அறிவித்துவிட்டு மே 25, 1954 செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரத்தில் பரிபூரணம் அடைந்தார். சிவலிங்கம் எதிரே உள்ள நந்திக்கு கீழே உள்ள குகையில் ஸ்ரீ சிவபழனி சுவாமிகள் ஜீவசமாதி பீடம் அமைந்துள்ளது. ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் ஆற்றுல வெள்ளம் போயிட்டு இருக்கு போல இருக்கு. மக்கள்லாம் திரண்டு வந்து பாக்குறாங்க. இங்கிருந்து கோவிலோட கோபுர காட்சி மிகவும் அற்புதமா இருக்கு. அடுத்ததா இந்த கோவிலுக்குள்ள போயிட்டு விவரங்களை தெரிஞ்சுக்கொள்வோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறைவனவர் திருநாமத்தை கமெண்ட் பண்ணுங்க. மகான்களின் அருளாசி கிடைக்க நம் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நன்றி.